Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான நைட்டி எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது beginners கூட ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இதை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த நைட்டி தைக்கிறதுக்காக நான் நைட்டி மெட்டீரியல் தான் எடுத்திருக்கேன். நைட்டி தைக்கிறதுக்காகவே நைட்டி மெட்டீரியல் தனியாக விற்கிறாங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா மூணு மீட்டர் காட்டன் கிளாத் எடுத்துக்கலாம். நான் வந்து நைட்டி மெட்டீரியல் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு தொண்ணூறு இருக்கும். மூணு மீட்டருக்கு பத்து பாயிண்ட்டு தான் கம்மியாக இருக்கும். இந்த துணியோட வித்து வந்து முப்பத்தஞ்சு இன்ச்சு இருக்குது. நைட்டி மெட்டீரியலில் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி இல்லைன்னா நீங்கள் காட்டன் கிளாத்தில் கூட பண்ணால் அதிகமாக இருக்கிற மாதிரி வாங்கி தைக்கலாம். அது வந்து டபுள் எக்ஸலுக்குலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை நான் அகலத்தில் ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறேன். நம்ம சுடிதார்லாம் வெட்டும் போது எப்படி மடித்து போடுவோமோ அதே மாதிரி மடித்து போட்டுக்கலாம். அப்புறம் உயரத்தில் ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறேன். இப்போது ரெண்டு ஃபோல்டு சைடு என்னை பார்த்த மாதிரி இருக்குது, ஓப்பன் சைடு எனக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ கீழே வந்து மேலே கீழேன்னு இருக்கிறத ஈவனாக வச்சு ஒரு கோடு போட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே நைட்டி தைக்கும் போது ஃபோல்டு சைடு மேலே இருக்க மாதிரி போட்டுக்கணும். ஏன்னா நமக்கு ஸ்லீவுக்கு துணி வராது. அந்த ஃபோல்டு சைடில் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்லீவ் வந்து வெட்டுற மாதிரி வரும். அடுத்ததாக நம்ம உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். உங்கள் நைட்டியோட ஃபுல் உயரம் எவ்வளோ வருதோ அது கூட ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு இன்ச்சு எதுக்குன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சும் கீழே மடித்து தேய்க்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சும் சேர்த்து ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோம். இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு. மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ண ஒரு அரை இன்ச்சும் கீழே மடித்து தைக்க ஒன்றரை இன்ச்சும் சேர்த்து ஐம்பத்தி நாலு இன்ச்சாக எடுத்திருக்கேன். இப்போ ஐம்பத்தி நாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சிருக்கேன். அடுத்ததாக நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். நான் ஷோல்டர் வந்து எப்படி எடுக்கணும்னா ஃபுல் ஷோல்டர் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக பிரித்து அதுலேருந்து எதுவுமே மைனஸ் பண்ணாமல் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க ஃபுல் ஷோல்டரோட அளவு பதிமூணு இன்ச்சு. அதை ரெண்டாக பிரித்து ஆறரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அது ஆறரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு சுடிதார் மாதிரிலாம் ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் லூஸாக இருக்கணும்னா அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். அடுத்ததாக ஆமோல் இறக்கம். நம்ம எப்பவுமே எந்த அளவு எடுப்போமோ அதுலேருந்து ஒரு இன்ச்சு லூஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது நைட்டின்றதுனால நமக்கு அப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நான் ஆறரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஏழரை இன்ச்சாக மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சிருக்கேன். நீங்கள் ஆமோல் இறக்கம் தெரிஞ்சதுன்னா இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஷோல்டருக்கு எவ்வளோ வைக்கிறீங்களோ அது கூட ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போது இந்த எல் ஷேப்லேருந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி வளைச்சி விட்டுக்குங்க. அடுத்ததாக நம்ம செஸ்ட் லைன் மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் லைன் எப்படி எடுக்கணும்னா மார்பு சுற்றளவை நாலாக பிரித்து உங்களுக்கு எவ்வளோ வருதோ அது கூட இது நைட்டின்றதுனால லூஸ்க்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க அளவு முப்பத்தாறு இன்ச்சு. அதை வந்து நாலாக பிரிக்கும் போது ஒன்பது இன்ச்சு வருது. இப்போ லூஸ்க்காக ஒரு இன்ச்சு சேர்த்து பத்து இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அது கூட தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விடுறதே கரெக்டாக இருக்கும் நைட்டிக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லூஸாக வேணும்னா நீங்கள் ஒன்றையிலேருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்கும் கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததான் நம்ம வேஸ்ட் லைன் மார்க் பண்ணிக்கலாம். வேஸ்ட் லைன் வந்து நம்ம மேலேருந்து பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது எல்லாருக்கும் பொதுவான அளவு தான். இப்போது பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலே நம்ம பத்து இன்ச்சு எடுத்திருக்கோம். செஸ்ட் லைன் வந்து பத்து இன்ச்சு எடுத்துருக்கோம்னா அதுலேருந்து அரை இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் நம்ம இங்கே மைனஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி ஒன்பதரை இன்ச்சாக மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ணதை ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நைட்டியில் வந்து நம்ம செஸ்ட் லைனும் வேஸ்ட் லைனும் மார்க் பண்ணாலே போதும். இப்போ இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம நெக்கு மார்க் பண்ணிக்கலாம். நெக்கோட அகலம் வந்து நான் ரெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட இறக்கம் வந்து அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் டைமண்ட் நெக் தான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த நெக் ஷேப் வேணுமோ அது மார்க் பண்ணிக்கோங்க. கீழேருந்தும் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு கோடு கிழிச்சிருக்கேன். இப்போது கீழேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி we shape மாதிரி இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட்டு நெக்கு மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததான் நைட்டியோட கீழே வந்து ரெண்டு சைடும் தொங்காமல் இருக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்குங்க. அந்த ரெண்டு இன்ச்சு துணி வந்து ரெண்டு சைடும் தொங்காமல் இருக்கிறதுக்காக அதை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபோல்டு சைடு மேலே வர மாதிரி போட்டதுனால இதில் நமக்கு ஸ்லீவ் வந்துடும். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துலலாம் ஒரு ஆர்க் கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணியிருக்கோம். இன்னும் பேக் நெக் மார்க் பண்ணல. நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம்ல, அதில் ஒரு பீஸ் இப்படி மடித்து விட்டுக்குங்க. இப்போ பேக் நெக் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே ரெண்டரை இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். இறக்கம் வந்து நாலரை இன்ச்சு எடுத்திருக்கேன். பேக்கில் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். பேக் சைடு நான் ரவுண்ட் நெக் தான் மார்க் பண்ண போகிறேன். பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதை ஒரு ரவுண்ட் ஷேப்பாக போட்டு விட்டுருக்கேன். இப்போது மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மடித்து விட்டு இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நைட்டி கட் பண்ணியாச்சு. மீதி இருக்க துணியில் ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ஏற்கனவே நம்ம ஃபோல்டு சைடு போட்டதுனால அது ரெண்டு ஃபோல்டு சைடு என்ன பார்த்த மாதிரி இருக்குது, ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி போட்டு வச்சுருக்கேன். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சிருக்கேன். இப்போ இந்த கோட்லேருந்து நம்ம ஸ்லீவோட உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்லீவோட உயரம் எவ்வளோ வருதோ அதோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்குங்க. அந்த அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ நான் எடுத்துருக்கிற ஸ்லீவோட உயரம் எட்டு இன்ச்சு, ஷோல்டர் ஜாயின் பண்ண அரை இன்ச்சு சேர்த்து எட்டரை இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போது ஸ்லீவோட இறக்கம் வந்து ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மூணு இன்ச்சு எல்லாருக்கும் பொதுவான அளவு தான். அது மூணு இன்ச்சு இறக்கத்தை மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து ஸ்லீவோட அகலத்தை மார்க் பண்ணிக்கலாம். ஆமல் சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை ரெண்டாக பிரித்து இங்கே மார்க் பண்ணுவோம்ல, அது கூட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நைட்டின்றதுனால லூஸ் விட்டு தான் மார்க் பண்ணுறோம். அது கூடவே தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஆமல் சுற்றளவு வந்து பதினஞ்சு இன்ச்சு வருது. அதை ரெண்டாக பிரித்தா ஏழரை இன்ச்சு வருது. அந்த ஏழரை இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு சேர்த்து எட்டரை இன்ச்சாக மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணதை இப்படியே வளைச்சி விட்டுக்கலாம். மேலேருந்து நம்ம அந்த மூணு இன்ச்சு இறக்கத்துக்கு மார்க் பண்ணாலும் அது வரைக்கும் இது மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம். இப்போது கீழே மார்க் பண்ணிக்கலாம். கீழே கையோட சுற்றளவு வந்து பதினோரு இன்ச்சு வருது. அது ரெண்டாக பிரித்தா அஞ்சரை இன்ச்சு வருது. அது கூட சும்மா லூஸ்க்காக அரை இன்ச்சு சேர்த்துக்கிறேன். ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கரெக்டான கை சுற்றளவு வேணுனாலும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் லூஸாக வேணுன்றதுனால அரை இன்ச்சு சேர்த்துக்கிறேன். இப்போது மார்க் பண்ணதை ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம பேக் சைட் ஸ்லீவ் தான் மார்க் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் சைட் ஸ்லீவுக்கு அந்த வளைவுலேயே ஒரு அரை இன்ச்சு அளவு உள்பக்கமாக தள்ளி இது மாதிரி வளைச்சி விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஸ்லீவையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஃபோல்டில் இருக்கும்போது எப்போவுமே நம்ம பேக் சைடு வளைவை தான் கட் பண்ணணும். அதை பிரித்து விட்டுட்டு தான் ஃப்ரண்ட் சைடு வளைவை நம்ம கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயே ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சென்டரில் ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ரெண்டாக பிரித்து விட்டுட்டு தான் ஃப்ரண்ட் சைடு வளைவை கட் பண்ணணும். இது மாதிரி ஃப்ரண்ட் சைடு வளைவை கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட் சைடு நமக்கு தெரியறதுக்காக அங்கேயும் ஒரு ஆர்க் கட் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நைட்டி வெட்டியாச்சு. இதை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அதை நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்லீவையும் தைச்சாச்சு. இப்போ நைட்டியோட ஃப்ரண்ட்டு பீஸை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நைட்டியோட நெக்கு வந்து டைமண்ட் ஷேப் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஜிப்பு வச்சு தான் தைக்க போகிறோம். ஜிப்பு வைக்கிறதுக்காக இப்போது நெக்கு கிட்டேருந்து ஒரு ஏழு இன்ச்சு அளவு இறக்கத்துக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஜிப்புக்கு அந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஏழு இன்ச்சு மார்க் பண்ணி அது சென்டராக இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நெக்குக்கு வந்து நம்ம துணி கொடுத்து திருப்ப போகிறோம். நைட்டி வெட்டும் போது மீதி சைடில் வந்து துணி இருக்கும்ல, அந்த துணியில் நாலு இன்ச்சு அகலம் இருக்க மாதிரி ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது நாலு இன்ச்சு அகலத்தில் ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கோம். இதை நம்ம வந்து இது மாதிரி ஃபோல்டு பண்ணி நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். இப்போது நைட்டியோட ஃப்ரண்ட்டு பீஸை வந்து இது மாதிரி ராங் சைட் பக்கமாக திருப்பி போட்டுக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு பீஸ் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு பீஸ் எடுத்து இது மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. இது மாதிரி நெக்கில் வச்சு தைச்சிட்டு வரலாம். இது மாதிரி கரெக்டாக வச்சுக்குங்க. கால் இன்ச்சு அளவுலேயே தைச்சிட்டு வாங்க. இப்போது ஸ்ட்ரெயிட்டாக வந்து இப்படி திரும்புகிற இடத்துல நம்ம துணி இது மாதிரி மடித்து தைக்கணும். இப்போ உங்களுக்கு தெரியறதுக்காக நான் வெளியே எடுத்து காட்டுறேன். மேல் பக்கமாக எந்த அளவு லூஸ் வருதோ அந்த அளவு விடுங்க. கீழ் பக்கமாக வந்து இங்கே ஷார்ப்பாக வர மாதிரி மட்டும் பார்த்துக்குங்க. இது மாதிரி ஷார்ப்பாக வந்தால் அப்போ தான் பின்பக்கம் திருப்பும் போது நமக்கு அது அழகாக தெரியும். மேல் பக்கம் எந்த அளவு லூஸ் வருதோ அந்த அளவு லூஸ் விட்டுட்டு இது மாதிரி ஒரு மடிப்பு கொடுத்துட்டு கால் இன்ச்சு அளவுலேயே தையல் போட்டு வந்துடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து திரும்பும் போது ஊசியை நிறுத்திட்டு இது மாதிரி திருப்புங்க. அப்போ தான் அந்த ஷேப் வந்து அதே மாதிரியே நமக்கு வரும். இப்போ கால் இன்ச்சு அளவில் தைச்சிட்டு இப்போ திருப்பி பார்த்திங்கன்னா அந்த ஷேப் பாருங்கள், கரெக்டாக ஷார்ப்பாக வந்து நிற்கிது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதே மாதிரி இந்த சைடில் இருக்கிறதையும் தைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பீஸ் எடுத்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு கால் இன்ச்சு அளவுலேயே தைச்சிட்டு வந்துடலாம். அதில் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் தைக்க போகிறோம். இப்போ இதுலேயும் அந்த we shape கிட்ட துணியை மேல் பக்கத்தில் நல்லா மடித்து விடுங்க. கீழ் பக்கம் வந்து ஷார்ப்பாக இருக்க மாதிரி வச்சுக்குங்க. இப்போ அது மேலேயே கால் இன்ச் அளவில் தையல் போட்டு வரலாம். ஊசியை நிறுத்திட்டு அப்புறம் திருப்புங்க. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க துணியை கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம இதை தைச்சிட்டோம். இப்போ வந்து இதை திருப்பி விட போகிறோம். திருப்பி விடுறதுக்கு முன்னாடி அந்த we shape கிட்ட இது மாதிரி ஒரு கட் கொடுத்துட்டு திருப்புனிங்கன்னா அந்த ஷேப் வந்து அதே மாதிரியே நமக்கு வந்துடும். இப்போ நம்ம இது மாதிரி திருப்பி விட்டுட்டு நம்ம தையல் போட்டாலும் அது மேலேயே ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த சைடில் இருக்கிறதையும் இப்படி திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு சைட்லேயும் படிமான தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ கீழ்ப்பக்கமாக தைக்கணும். கீழ்ப்பக்கமாக தைக்கும் போது நம்ம ஒரு லேஸ் வச்சு தைச்சோம்னா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். இது மாதிரி லேஸ் எடுத்து இது மாதிரி வச்சுக்குங்க. அந்த ஃபோல்டு உள்ளே தள்ளிட்டு அது மேலேயே நம்ம தையல் போட்டு வரலாம். இதை லேஸ் வைக்காமல் கூட தைக்கலாம். நான் இதில் வந்து லேஸ் வச்சு தைச்சிருக்கேன்.
இப்போ அந்த we shape வர இடத்துல லேஸை லைட்டாக ஒரு மடிப்பு கொடுத்து திருப்பலாம். இப்படி ஊசியை அந்த லேஸ் மேலேயே நிறுத்திட்டு இப்போ நம்ம மடித்து விட்டுருக்கோம்ல அந்த பட்டி மேலேயும் ஒரு தையல் போட்டுக்குங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் தைச்சிட்டு அது மேலேயே இன்னொரு தையல் போட்டு திரும்பி அந்த லேஸ் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தைக்கலாம். அப்போ அது படிஞ்சு இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சைடு லேஸ் வச்சு தைச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் லேஸ் வச்சு தைச்சிக்கலாம். இப்போது இந்த ஃபோல்டுலும் லேஸ் இது மாதிரி வச்சுக்கோங்க. அப்படியே தையல் போட்டே வந்துட்டு அந்த பட்டி மேலே மடிப்பு வருதுல அந்த இடத்துல ஒரு தையல் வந்து மேல் பக்கமாக போயிட்டு வாங்க. அப்போ தான் வந்து அந்த படிஞ்சு அழகாக இருக்கும். அந்த மடித்து விட்டுருக்கோம்ல அந்த இடத்துல அது மேலேயே ஒரு தையல் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து அந்த மேலேயே வரணும். வந்துட்டு லேஸ் மேலே ஊசியை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இப்படி உள்ள தள்ளி தைச்சுக்குங்க. இப்போ நம்ம நெக்கு தைச்சாச்சு. பின்பக்கமாக திருப்பி இங்கே நெக்குக்கிட்டே எக்ஸ்ட்ரா இருக்க துணியை கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம நெக்கு முடித்ததும் ஜிப்பு வைக்க போகிறோம். ஜிப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிசுறு வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக ரெண்டரை இன்ச்சு அகலமும் பத்து இன்ச்சு நீளமும் இருக்க மாதிரி ஒரு பீஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சுற்றி கால் இன்ச்சு அளவில் மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ அதை சுற்றி கால் இன்ச்சு அளவில் நான் ஒரு தையல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து ஜிப்பு வைக்கிறதுக்காக ஏழு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஏழு இன்ச்சு மார்க் பண்ணி அதோட சென்டரில் ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ அந்த ஏழு இன்ச்சு அளவை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸையும் இந்த நைட்டியில் ஏழு இன்ச்சு கட் பண்ணியிருக்கோம்ல இந்த இடத்துல வச்சு தைக்க போகிறோம். ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்று ஒன்று பார்த்த மாதிரி இப்படி வச்சுக்குங்க. வச்சுட்டு கால் இன்ச்சுக்கும் கம்மியான அளவில் ஒரு தையல் போட்டே வாங்க. இப்போ அந்த we shape வருதுல அந்த இடத்துல ஊசியை நிறுத்திட்டு இப்படி திருப்பி தையல் போட்டுக்குங்க. இப்போ இந்த we shape கிட்ட தையல் மேலே படாமல் இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு அது மேலே ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ ஜிப்பு தைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு துணி கொடுத்து திருப்பிட்டோம். இப்போ நம்ம ஜிப்பை வச்சு தைச்சிக்கலாம். இப்போது ஜிப்போட மேல் பக்கத்தில் நமக்கு அந்த ஜிப்பு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ஜிப்பு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக. அதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அந்த ஜிப்பை வந்து பின்பக்கமாக இல்லாமல் முன்பக்கமாக இப்படி மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு சைட்லேயும் போட்டுக்குங்க. அப்போ வந்து நமக்கு பின்பக்கம் வந்து அது கீறாது, அந்த தையலில் அது உள்ளே போயிடும். இப்போ தைச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த இடத்துல வந்து கரெக்டாக வச்சு தைக்கலாம். இப்போ ஜிப்பை கரெக்டாக மேல் பக்கமாக இது மாதிரி வச்சுக்குங்க. வச்சுட்டு டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த ஓரத்துலேயே தைச்சிட்டு வந்துடலாம். இப்படி தைச்சிட்டே வந்து இங்கே டபுள் ஸ்டிச் போட்டு இங்கே முடிச்சிடுங்க. நம்ம அப்படியே கூட தைச்சிட்டு வரலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அப்படி தைக்கும் போது நெக்கு வந்து ஒன்று மேலே ஏற்றிக்கிட்டும் ஒன்று இறக்கிட்டும் இருக்கும், இது மாதிரி வந்துடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி தைங்க. இப்போ இந்த சைடில் ஜிப்பை கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. இப்போ மேலே டபுள் ஸ்டிச் போட்டு தைச்சிட்டு வரலாம். இப்படி தைக்கும் போது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரியே தைச்சிட்டு வாங்க. தைச்சிட்டு வந்து அந்த we shape வருதுல அது வரைக்கும் அப்படி தைச்சிட்டு வாங்க. இங்கே டபுள் ஸ்டிச் போட்டு நிறுத்திடுங்க. இப்போ நம்ம ஜிப்பும் இதில் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஜிப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக அது மேலே வந்து ஒரு பீஸ் கொடுத்து தைச்சிக்கலாம். இப்போ நான் மூன்றரை இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது மேல் பக்கம் மட்டும் கால் இன்ச்சு அளவில் இது மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இதை இது மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு அந்த ஃபோல்டு பக்கம் மேல் பக்கமாக வர மாதிரி இது மாதிரி வச்சுக்குங்க. அந்த ஜிப்பு வச்சுருக்கல, அந்த ஜிப்பு ஓரத்துலேயே ஒரு கால் இன்ச்சு அளவில் நம்ம தையல் போட்டு வரலாம். டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே தைச்சிட்டே வாங்க. கரெக்டாக அந்த ஜிப்பு எங்கே முடியுதோ அங்கே வந்து டபுள் ஸ்டிச் போட்டு நிறுத்திக்குங்க. ஜிப்பு தெரிகிற வரைக்கும் நம்ம தையல் போட்டாச்சு. இது அப்படியே இந்த பக்கம் திருப்பி அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்குங்க. தையல் எது வரைக்கும் போடணுன்னா நம்ம எது வரைக்கும் உள்பக்கம் தையல் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. கரெக்டாக அந்த ஜிப்பு கிட்ட வரைக்கும் போட்டுக்குங்க. போட்டுட்டு ஊசியை இது மாதிரி நிறுத்திட்டு இப்படி திருப்பி அந்த துணி எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் ஒரு தையல் போடுங்க. இப்படி தையல் போட்டு இப்போ திரும்பி இப்படி திருப்பி விட்டுக்குங்க. இப்போ கீழே எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவு துணி இருக்கிற மாதிரி விட்டுட்டு மீதியை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த we shape போல் அதுக்காக இந்த ரெண்டு இன்ச் அளவு துணி விட்டுட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த we shape மாதிரி இப்படி மடித்து விட்டுக்குங்க. மடிச்சுட்டு அது மேலேயே நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம்.
ஒவ்வொரு முறை திருப்பும் போதும் ஊசியை நிறுத்தி திருப்புங்க. அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அந்த we shape வந்து நமக்கு அழகாக தெரியும். இப்போ தைச்சிட்டே வந்து எங்கே ஆரம்பிச்சோமோ அந்த இடத்துல டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து ஜிப்பு வச்சு லேஸ் ஒர்க் கொடுத்து அழகாக தைச்சாச்சு. உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல வந்து ஒரு ப்ரெஸ்ஸிங் பட்டன் கூட வச்சுக்கலாம். அந்த துணி வராமல் இருக்கிறதுக்காக இல்லை ஒரு கொக்கியோ ப்ரெஸ்ஸிங் பட்டனோ வச்சுக்கலாம். இதுவே வராது, இதுவே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ப்ரெஸ்ஸிங் பட்டன் வச்சுக்கோங்க. இப்போ பேக் சைடு திருப்பி பார்த்தீங்கனாலும் எந்த இடத்துலையுமே பிசுறு இருக்காது, ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இப்போ பேக் பீஸில் நம்ம நெக்கு தைச்சி எடுத்துக்கலாம். நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறோம். ஒன்றரை இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்து அது இது மாதிரி ரெண்டாக மடித்து கால் இன்ச்சு அளவில் தையல் போட்டே வந்துடுங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே ஒரு ஒரு கட்டு கொடுத்துட்டு அதை அப்படியே திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுக்குங்க. நம்ம நார்மலாக எப்படி கிராஸ் பீஸ் தைப்போமோ அதே மாதிரி தைச்சிக்கலாம். இப்போ நான் இதை தைச்சாச்சு. இப்போ ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது பேக் சைடோட நல்ல பக்கமும் ஃப்ரண்ட் சைடோட நல்ல பக்கமும் ஒன்று ஒன்று பார்த்த மாதிரி இப்படி வச்சுக்குங்க. ரெண்டு ஷோல்டரும் ஒன்றா வச்சு நம்ம அரை இன்ச்சு அளவில் தையலுக்காக விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சு அளவில் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த சைட்லேயும் ரெண்டு தையல் போட்டுக்குங்க. இப்போது இது மாதிரி பிரித்து போட்டுக்குங்க. இப்போ அந்த பிசுறு இருக்குல்ல, அந்த பிசுறை வந்து பின்பக்கமாக வச்சு ஒரு தையல் போட்டுக்குங்க. நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணாலும் அந்த பிசுறை பின்பக்கமாக வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். அது வந்து நமக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். நைட்டியோட நல்ல பக்கத்து மேலே ஸ்லீவோட நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்குங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணாலும் அந்த இடமும் ஸ்லீவோட சென்டரும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்குங்க. ஃப்ரண்ட்டு சைடு வந்து ஃப்ரண்ட்டு பார்த்த மாதிரி வர மாதிரி வச்சுக்குங்க. கரெக்டாக இது மாதிரி வச்சுட்டு நம்ம கால் இன்ச்சு அளவில் அந்த சென்டர்லேருந்து தையல் போட்டே வரலாம். பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி சென்டர்லேருந்து தைங்க ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது. அப்போ நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், கரெக்டாகவும் வரும். இந்த மாதிரி தைச்சிட்டே வாங்க. இந்த சைடு தையல் முடிஞ்சதும் அந்த சைடு சென்டர்லேருந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ அது மேலேயே நம்ம இன்னொரு தையலும் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பக்கம் ஸ்லீவ் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி இன்னொரு சைடும் ஸ்லீவை தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவையும் தைச்சதுக்கு அப்புறமா நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஷோல்டர் கிட்ட கரெக்டாக வச்சு இது மாதிரி பிடிச்சிக்குங்க. தையலுக்காக எந்த அளவு விட்டுருக்குமோ அந்த அளவு மார்க் பண்ணிவிட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போது வேஸ்ட் லைன் வரைக்கும் நம்ம ஒன்றரை இன்ச்சு சைடில் துணி விட்டுருக்கோம்ல, அது வரைக்கும் தைங்க. அப்புறம் வேஸ்ட் லைன்லேருந்து கீழே வரைக்கும் ஒரு இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு அளவு துணி விடுங்க. லாஸ்ட்டு முடியும் போது அரை இன்ச்சு அளவுக்கு துணி விட்டு தைக்கலாம். அப்போ தான் நமக்கு துணி கொஞ்சம் லூஸ் கிடைக்கும், ஃப்ரீயாகவும் இருக்கும். இப்போது இதே மாதிரியே இன்னொரு பக்கமும் தைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் தைச்சதுக்கப்புறமா நம்ம தையல் போட்டிருக்கோம்ல, அது பக்கத்துலேயே கால் இன்ச்சு கேப்பில் ரெண்டு தையல் போட்டுக்குங்க. இப்போ நம்ம சைடு தைச்சாச்சு. அடுத்ததாக கீழே ஒன்றரை இன்ச்சு அளவு மடித்து தைக்க துணி விட்டோம்ல, அதை மடித்து தைச்சிக்கலாம். இப்போ நம்ம கீழவும் மடித்து தைச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு சூப்பரான நைட்டி தைச்சி முடிச்சாச்சு. இது பார்க்குறதுக்கும் Readymade style நைட்டி மாதிரியே இருக்கும். ரொம்ப ஈஸியாக எப்படி தைக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.